நடிகர்கள் உதயா அஜ்மல் யோகிபாபு முதன்மையான வேடங்களில் நடித்திருக்கும் அக்யூஸ்ட் திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு மதுரையில் நடைபெற்றது பிரபு ஸ்ரீனிவாஸ் இயக்கத்தில் உருவாக்கியுள்ள அக்யூஸ்ட் திரைப்படத்தில் உதயா அஜ்மல் யோகி பாபு ஜான்விகா பிரபாகர் டானி சுபத்ரா உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள் ஐ மருதநாயகம் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு நரேன் பாலகுமார் இசையமைத்திருக்கிறார் ஆக்ஷன் என்டர்டெயினராக தயாராகி இருக்கும் இந்த திரைப்படத்தை ஜேசன் ஸ்டுடியோஸ் சச்சின் சினிமா ஸ்ரீ தயாகரன் சினி புரொடக்ஷன் மற்றும் ஸ்டுடியோஸ் ஆகிய நிறுவனங்கள் சார்பில் உதயா தயா பன்னீர்செல்வம் தங்கவேல் ஆகியோர் இணைந்து தயாரித்திருக்கிறார்கள் ஆகஸ்ட் முதல் தேதியன்று உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாகியது ஆக்யூஸ்ட் திரைப்படத்தினை விளம்பரப்படுத்தும் பணிகளில் படக்குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ள நிலையில் பத்திரிகையாளர் சந்திப்பு மதுரையில் நடைபெற்று வருகிறது இதில் படக்குழுவினர் கலந்து கொண்டனர் மதுரை மதுரையில் கால் ஃபர்ஸ்ட் வந்து இந்த படத்துல தேட்டர் ரிசிப் வந்து சென்னை கவர்னா மதுரை தான் எல்லோரும் வந்திருக்கோம் மதுரைக்கு கால் வச்சாலே கண்டிப்பா வந்து அந்த படம் வந்து எல்லாருக்கும் படமாக அமையும் நம்பிக்கை இருக்கு குறிப்பாக இந்த படம் எல்லா இடத்துலையும் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல பேச படம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு எல்லா தேட்டர்ஸுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப ரொம்ப இருக்குது இருக்கு படக்குள்ள போய் ரிசல்ட் மக்கள் கொடுத்திருக்காங்கன்னா கண்ட் இந்த உலகம் கரெக்டா இருந்ததா மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரெண்டே கால் மணி நேரம் ஸ்பீடா இருக்கு நாங்க படம் அவங்களுக்கு பிடிச்ச படம் பிடிக்கிற ஒரு படமா வந்து அக்யூஸ் வந்துருக்கு அக்யூஷன் எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் நினைச்சா நான் கூட நினைச்சோம் அக்யூஷனா ஃபேமிலியோட இன்னைக்கு எல்லா தேட்டர்லயும் கோயம்புத்தூர் சேலம் மாதிரி எல்லாம் ஃபேமிலியோட வந்து படம் பார்க்குறாங்க ஏன்னா இது ஃபேமிலியோட படம் வந்து பார்க்க வேண்டிய படம் சோ அதுக்கு முதல்ல மக்களுக்கு எங்க எல்லா சாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா எனக்கு இந்த எனக்கு வந்து என்ன சொல்றது என்ன சொல்றது தெரியல எனக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா இருக்கேன் ஒரு சக்சஸ் வந்துன்னா தான் என் லைஃப்ல வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு படத்துக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நிறைய டிராவல் நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கு இப்போ ஒரு சக்ஸஸை வந்து மனசார கண் கூட பார்க்கும்போது அதோடைய சந்தோஷம் வந்து எனக்கு அளவே இல்லை இதுல என்ன தெரியுதுன்னா ஒருத்தர் வந்து சினிமால சிக்ஸியரா ஒருத்தர் இருந்து அதை கண்டிப்பா ஹார்ட் ஒர்க் பண்ணி அதுல வந்தாருன்னா டெஃபினட்டா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வெற்றி கிடைக்கும் ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு ஏற்படும் என் மூலிமா எல்லாருக்கும் ஏற்படும் நான் நம்புறேன் நிச்சயமா மக்கள் தான் நான் வந்து சொன்னது ப்ரெஸ் மீட்ல சொன்ன சென்னைல நான் வந்து யாரை நம்புறேன்னா ப்ரஸ் பீப்பிள்ஸையும் மக்களையும் தான் நம்புறேன் ஏன்னா பத்திரிகைக்காரங்க தான் முதல் மக்கள் அவங்க தான் எனக்கு முடிந்துள்ள சப்போர்ட்டு இது நாள் வரைக்கும் எனக்கு இந்த படத்துக்கு மீடியா தான் மீடியாவும் ப்ரெஸ்ஸும் தான் சப்போர்ட் அதுக்கப்புறம் மக்கள் மக்கள் கொடுக்குறதும் ஏன்னா ப்ரெஸ் பார்த்து மக்கள் கிட்ட சொல்லி இந்த மக்கள் வந்து இன்னைக்கு ஒன் பை ஒன்னா டே பை டே பை டே தேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு அதெல்லாம் எனக்கு மிக சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு மகள பாத்தீங்கன்னா நாலஞ்சு சென்டர் சரி இருக்கு கோயம்புத்தூர் சேலம் எல்லா இடத்துல பெரிய வரவேற்பு இருக்கு ஆரம்பிச்சு எல்லா ஊருக்கும் தான் எங்களுடைய ஆசை தான் அக்யூஸ் படத்துக்கு டேரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ் அவர் தான் படத்துல டைரக்டரும் ப்ரொடியூசர் பன்னீர்செல்வம் ப்ரொடியூசர் மியூசிக் டைரக்டர் நரேன் பாலகுமார் லைட் கார்த்தி அவர் வந்து புதுமுகமா அறிமுகமாகி கொஞ்சம் வாங்க புதுமுகமா அறிமுகமாகி மிகப்பெரிய ஒரு பேர் வாங்கிட்டு கசாலி சார் எங்க கூட வந்து படத்தை வந்து இன்னைக்கு வந்து ப்ரொமோட் பண்ணி ரிலீஸ் வரைக்கும் சப்போர்ட்டிவா இருக்கிற கசாலி சார் இது மாதிரி வந்து என்னோட கூட இருக்கிற என்னுடைய ஸ்டாஃப் ஆனந்து அதே மாதிரி மதுரைக்கு இந்த படத்துக்கு ஒரு இயக்குனர் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கிற வாலி மோகன் தாஸ் அவர்கள் ரங்கோலி மெட்ராஸ்காரனுடைய இயக்குனர் மகன் அவர் வந்து திடீர்னு மதுரைக்கு வந்தாரு திடீர்னு மாகனோட வந்தாரு மிகப்பெரிய ஒரு நன்றி வாலி ஸோ மாதிரி வந்து எல்லாருடைய சப்போர்ட் தான் இந்த படம் வந்து இன்னைக்கு மிக பெருசா இருக்குன்றது என்னோட சந்தோஷம் ஆஹ் கதைக்காலம் வந்து நீங்க படம் பாக்கறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸ் படம் போது அவ்வளவு இன்ட்ரஸ்டியா இருக்கும் ஆஹ் கதைக்களம் வந்து ஒரு நாள் நடக்கறதுக்காக ஒரு குழந்தைல இருந்து சேரத்திற்கு சேரத்திற்கு கூட்டவர் தான் குற்றம் சாட்டப்பட்டவர் அவர் குற்றம் சாட்டவன் பட்டவரா இல்ல குற்றவாளியா இல்ல இல்லையா அக்யூசென்றது வந்து சஸ்பென்ட் கேட்டான் நான் கன்விக்ட்னு சொல்லுவாங்க அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றம் சாட்டப்பட்டவர் இவர் இந்த கதையில வந்து இவர் என்னவா இருக்காருங்க அந்த படத்தொடைய

இன்னைக்கு மக்கள் கொடுக்குற வரவேற்பா இருக்கும் சரி இந்த படத்தை கொடுக்குற ஒரு ப்ரெஸ்ஸோடைய ரிப்போர்ட்டாக இருக்கும் சரி மக்கள்ல இருந்து நேற்றுலாம் வந்து பொள்ளாச்சியிலாம் இரநூத்தம்பது பேர் முந்நூறு பேர் படம் பார்த்துருக்காங்க யூஎஸ்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து யூஎஸ்ல இருந்து சிங்கப்பூர்ல இருந்து ஸ்ரீலங்கால இருந்து அதாவது ஒரு படம் வந்து வெற்றியடை செஞ்சுட்டாங்கன்னா அது உலகம் ஃபுல்லா மக்கள் வெற்றியடை செய்வாங்க எல்லா படத்துக்கும் அது ரிசல்ட் இருக்கு இந்த படத்துக்கும் அது கிடைக்கிறது எனக்கா எனக்கு வந்து சார் என்னுடைய கேரியர் வந்து இருபத்தஞ்சாவது வருஷம் இந்த வருஷம் பட் ஆனா ஒரு பதினேழு பதினெட்டு படம் ரிலீஸ் ஆயிருக்கு பதினேழு பதினெட்டு படம் என்னுடைய கேரியர் ரிலீஸ் ஆயிருக்கு லாஸ்டா வந்த படம் உத்ரவ மகாராஜா மாநாடுல ஒரு கெஸ்ட் பண்ண அதுக்கப்புறம் இந்த படம் ஒரு கேப் அப்புறம் வந்து லாங் பேக் ஒரு கேப் கழிச்சு இந்த படம் வந்து பண்ணியிருக்கேன் இது ஒரு கொடுத்த வரவேற்பு அடுத்தடுத்த படங்கள் நிறைய பண்ணணும்னு

வந்து சார் நான் என்ன சொல்ல நம்ம நம்ம தான் தான் ஒரு ஒரு மாசத்துக்கு வந்து பத்து படம் ஒரு வாரத்துக்கு பத்து படம் பன்னெண்டு படம் வர்றதுன்றது வந்து ஒரு ஆரோக்கியமான செயல் இல்லை ஏன்னா எல்லாருக்குமே தேட்டு தான் கொடுத்து அப்படி இருக்கும் போது அந்த தேட்டருக்காரங்க எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க சின்ன படங்கள் தேட்டருக்காரங்க சப்போர்ட் பண்ண சொல்லவே முடியாது என்னுடைய படங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்னைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க தேட்டர் தேட்டருக்காரங்க இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ தூரம் ஸ்டாண்டாகவே நிற்கார் ஏன்னா எனக்கு என்கிட்ட சொன்னது என்னன்னா இதையா அவங்க படம் நல்லா அதை ஆட்டோமேட்டிக்காவே போய் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துடும் எனக்கு வந்து நான் ரெக்வஸ்ட்டாக நான் கேட்டுவிடுற உடனே அவங்க எனக்கு வெள்ளி சனி ஞாயிறு மட்டும் டைம் கொடுங்க இந்த வெள்ளி சனி ஞாயிறு டைம் கொடுத்தீங்கன்னா எங்களை மாதிரி படங்கள் கண்டிப்பாக வந்து மக்கள்கிட்ட வந்து போய் ஏன்னால் நம்ம வந்து ஒரு ஓப்பனிங் கொடுக்குற ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது ஓப்பனிங்காக கொடுக்குற ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது இப்போ படத்தை வந்து கண்டென்ட்டா பார்த்துட்டு வரவங்களுக்கு இப்போ இன்கிரீஸ் பண்ணிட்டே இருக்காங்க தேட்டர் ஸோ தேட்டர் வந்து நான் வந்து நான் கற்று சொல்ல பாத்தீங்கன்னா என்னன்னா நாம ஒரு பத்து படங்களை வரதை குறைஞ்சிக்கிட்டு அதுக்கு ஒரு அமைப்பு இங்க உள்ள தாயிரப்பாளர் சங்கமா இருக்கட்டும் நடிகர் சங்கமா இருக்கட்டும் ஏற்றுமன்றர் சங்கம் டிஸ்ட்ரிபியூட்டர் சங்கம் எல்லாருமே ஒன்னு பட்டு உட்கார்ந்து ஒரு படம் ஒரு அப்படிதான் இருந்த நானே இருந்தேன் நானே அந்த கமிட்டிலயும் இருந்தேன் அப்படி இருக்கும் போது இதை வந்து வரைமுறைப்படுத்தினா இன்னமும் தமிழ் சினிமால நல்ல கண்டென்ட் இப்போ இப்ப வந்து ஒரு எங்களுக்கு வந்து ஒரு நூத்தி எண்பது சென்டர் கிடைக்குது ஒரு நூத்தி எண்பது சென்டர் கிடைக்குது அப்படின்னா அந்த சென்டர் கொஞ்சம் பகிர்ந்து கொடுக்கப்படுது பத்து பேர் ஒரு ஒரு இருபது பேர் படம் வரும்போது ஸோ அந்த படமும் பாதிக்கப்பட்டு நம்ம படமும் அதில் வரும்போது அது கொஞ்சம் தவிர்க்கணும் நான் நினைக்கிறேன் ஆனால் தேட்டருக்காரங்க உண்மையாலே நல்ல கண்டெக்ட் வரும்போது சப்போர்ட் பண்ணுறாங்க நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் எல்லா தேட்டருக்காரங்களும் எல்லா படத்துக்குமே கொடுத்துட்டாரு இந்த தேட்டருக்காரங்க மேலே நான் ரொம்ப அவங்க சந்தோஷம் பண்ணுறேன் அவங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன் எல்லா தேட்டருக்காரங்க எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க பெரிய படங்கள் வரும்போது சார் சினிமாவை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பாளர்கள் மட்டும் இல்லை சார் தயாரிப்பாளர்கள் பணம் போடுறோம் அதே சமயத்தில் டிஸ்ட்ரிபியூட்டர் எக்ஸிபியூட்டர் தேட்டர்காரன் இவங்க எல்லாமே ஒன்னா உட்காந்தா ஒன்னா உட்காந்து ஒரு இண்டஸ்ட்ரி இதை மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி வந்து ஒருமுறை கொடுத்து வரணும் சார் அது வராங்க பட் அது கரெக்டா செயல்பட முடியல ஒரு ஒரு படம் வந்து அனௌன்ஸ் பண்ணி நாங்க வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்னு அனௌன்ஸ் பண்ணி நான் ஒன்றரை மாசமா ப்ரொமோஷன் போயிட்டு இருக்கோம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி தொடர்ந்து நிறைய படங்கள் வருது அப்ப என்ன பண்ணுவாங்க அந்த படங்களுக்கும் தேட்டர் கொடுக்காம இருக்க முடியாது நம்ம படங்களுக்கும் தேட்டர் கொடுக்காம இருக்க முடியாது ஸோ இது மாதிரி தர்ம சங்கர சூழ்நிலையில் தேட்டுக்காரங்களும் கஷ்டப்படுறாங்க சோ அந்த சங்கரத்தை நாம கொடுக்க வேண்டாம் அந்த சங்கரத்தை அவ குடுக்காம நாம ஒழுங்கு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு ஒரு மாதத்துக்கு மேல் படம் நேரு கொடுத்தாங்கன்னா திடீர்னு ரீரிலீஸும் ஒரு படம் பண்ணாங்க பத்து படங்கள் இல்லாம ரீரிலீஸும் ஒரு ரெண்டு மூணு படங்கள் வருது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தா இன்னும் நல்லா இருக்குன்றதான்

ஒரு அஞ்சு கோடி ரூபா கொண்டு வந்து நான் வேணான்னு சொல்லுவான் நான் வேணாலும் சொல்ல மாட்டேன் அப்போ நம்மளுடைய மதிப்பு வந்து நமக்கு தெரியாது ப்ரொடியூசருக்கு தெரியும் நமக்கு எந்த கலெக்ஷன் ஆயிருக்கு என்ன மாதிரி இருக்குன்றது அது ஒழுங்கா எல்லா ஆர்ட்டிஸ்ட்டுமே தெரிஞ்சுட்டா எல்லா ஆர்டிஸ்டுமே வந்து தெரிஞ்சுக்கா ப்ரொடியூசரையும் அதை கரெக்டா அவங்களுக்கு தெளிவு பண்ணிட்டா சப்பம் ஆர்டிஸ்டே குறைச்சிருக்காங்க ஆர்டிஸ்டே இருக்குமே வந்து எந்த படம் எந்த ஆர்டிஸ்டுக்கு என்ன கொடுத்துருக்கு அவங்க டிசைட் பண்ணி அவளை தானே ஒரு பொருளை போய் வாங்க போறேன் நான் வந்து பிடிச்சி சம்பளம் கொடுத்து சொல்லுங்க

சார் ஆக்சுவலாக வந்து எல்லா எல்லாருமே வந்து எங்களுக்கு எங்களை பொறுத்த நான் எங்கள் படத்தில் வந்து ஷெடியூல் அவங்க விமர்சன் சார் நான் ஆக்சுவலி வந்து நான் வந்து பார்க்குறேன் இல்லை நான் பார்க்கறது என்னன்னா எங்களுக்கு வந்து ஒரு கட்டத்தில் தெரியாது என்னை பொறுத்த வரைக்கும் தான் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தேன் ஏன்னா அவங்களை அவங்களுக்கு அவங்களுக்கு எந்த விதத்துலையுமே பாதிக்கப்பட்டாலும் அது அப்படி பண்ணக்கூடாது இது அந்த இடத்துல செயல் வந்து அவருடைய தப்பான செயல் அந்த இடத்துல கண்டிப்பா இல்ல எங்களுக்கு இதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியாது எனக்கு வந்து நான் பார்க்க போது வாட்டர் மேலே தெரியும் தெரிஞ்சுக்கோம் அவரும் நடிகர் அந்த கேரளத்துல வராருந்தான் பண்ணல எனக்கு வந்து இந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல திடீர் ஒரு ஸ்டார்ஸ் வருவாங்க சமீப காலத்துல முதல்லிங்ல இருந்தே பாத்தீங்கன்னா டாக்டர் சீனிவாசன் இருந்து எல்லாருமே வந்து ஒரு கேரக்டரா வந்து ஒரு ஒரு டைம்ல இது பண்ணுவாங்க அது டைம்ல நடுவில் அவங்க கண்டென்ட்டா இருப்பாங்க நல்ல கண்டென்ட்டா இருப்பாங்க என்னடா இது இவங்க அவங்க கோமாளித்தனமா பண்ணாலும் சரி வேடிக்கையா பண்ணாலும் சரி சீரியஸா பண்ணாலும் சரி இதா இருப்பாங்க அந்த மாதிரி டைம்ல அதை நம்ம பாக்கும்போது இது நம்ம படத்துக்கு எந்த விதத்துல எங்கேயாவது லேட் பண்ணிக்க முடியுமான்னு நான் யோசிச்சேன் இல்ல இல்ல அதுதான் மொபைல் போன்ல

ஜெயன்னா வந்து சரி அவர் இன்னைக்கு இருக்கிற இந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அது அவருடைய உழைப்பு அவருடைய மரியாதை எல்லாம் அவர் என்ன ஆசைப்படுறார்களோ அது நிறைய எல்லாருமே அவருடைய கம்பியிருந்த ஒரு பொருளாதாரத்தை ஆசைப்படுறாரு மற்றபடி வந்து ஜெயநாவுடைய ஒரு பொண்ணு வந்து எவ்வளோ அவ்வளோ சந்தோஷப்படுது